வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை இந்தியா கடத்தக்கூடியது என்ற கோரிக்கை வங்கதேசத்தின் இடைக்கால அரசினால் முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கை பெரும்பாலும் அரசியல், சட்ட மற்றும் பாதுகாப்பு அம்சங்களைக் கொண்ட ஒரு சிக்கலான பிரச்சினையாக இருக்கின்றது. பிரதமர் ஷேக் ஹசீனாவின் ஆட்சியின்போது நடந்த கொலைகள். 16 ஆண்டுகளுக்கு மேல் வங்கதேசத்தை ஆழ்ந்த ஷேக் ஹசீனாவின் ஆட்சியில் பல போராட்டங்கள் மற்றும் மோதல்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டனர். குறிப்பாக மாணவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். ஹசீனாவுக்கு எதிராக 42 கொலை வழக்குகள் மற்றும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளன. அதில் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலைகள் போன்றவை அடங்குகின்றன. இதன் பின்னணியில் 2013ஆம் ஆண்டு நடந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஷேக் ஹசீனாவுக்கு பிடி ஆணை பிறப்பித்தது. 2014ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி வங்கதேசத்தில் நடைபெற்ற போராட்டங்கள் மற்றும் அரசுக்கு எதிரான மாணவர்களின் வீழ்ச்சியினால் பிரதமர் பதவியிலிருந்து ஷேக் ஹசீனா நீக்கப்பட்டார். இதனடிக்கான காரணமாக அவரது ஆட்சியில் நடந்த வன்முறைகள் மற்றும் குடியரசு சட்டங்களை மீறுதல் என்று குற்றம் சாட்டப்பட்டன. அதன் பின்னர் ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சம் அடைந்தார். வங்கதேசத்தின் இடைக்கால அரசு இந்தியாவிடம் ஷேக் ஹசீனாவை நாடு திரும்ப அழைக்க கோரிக்கை வைத்துள்ளது. இந்த கோரிக்கையை முகமது யூனுஸ், வங்கதேசத்தின் இடைக்கால அரசின் தலைவர், ஊடகங்களுக்கு தெரிவித்தார். அவர், ஷேக் ஹசீனா ஆட்சியில் நடந்த ஒவ்வொரு கொலையில் நீதியை உறுதிப்படுத்த வேண்டும். அவரை நாடு திரும்ப கொண்டு வர வேண்டும் என்று கூறியுள்ளார். ஷேக் ஹசீனாவை நேரடியாக குற்றமாக திரும்பத் தடுத்துள்ளது காரணம் அவரது ஆட்சியில் எவ்வளவு மக்கள் கொல்லப்பட்டன. 1500க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் 20,000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராணுவ அதிகாரிகளுடன் சேர்ந்து குற்றவியல் வழக்குகள் தொடர் பெற்றுள்ளன. இந்தியா பொதுவாக தஞ்சமடைந்தவர்கள், குறிப்பாக அரசியல் தலைவர்களை அரசியல் காரணங்களால் பல்வேறு நாடுகளுக்கு ஒப்படைக்காமலும் பாதுகாப்புடன் வாழும் உரிமையை உறுதிப்படுத்தும் பொருட்டு பலவிதமான சட்டங்களை பின்பற்றுகிறது. இந்தியா மற்றும் வங்கதேசம் 2013ஆம் ஆண்டில் கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம் கையெழுத்திட்டன. இதில் அரசியல் பிரச்சினைகளின் போது அரசியல் கைதிகளை நாடு கடத்தல் மற்றும் ஒப்படைத்தல் எனும் தீர்வு தவிர்க்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒப்பந்தம் அரசியல் பிரச்சினைகளுக்கான நாடு கடத்தலுக்கு இடம் விடாது, ஏனெனில் அது இரு நாடுகளுக்கிடையிலான சீரிய சந்தேகங்களை உருவாக்கலாம். இந்தியாவின் சட்டம் வெளிநாட்டு அரசியல் தலைவர்களை தண்டனை அல்லது குற்றவியல் வழக்குகளுக்கு ஒப்படைக்க முடியாது என்கிறது. அதனால் ஷேக் ஹசீனாவை வங்கதேசத்திற்கு ஒப்படைக்க எதிர்ப்பு ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவின் வெளிநாட்டு கொள்கையின் அடிப்படையில் உயர்ந்த நிலை மற்றும் அரசியல் பாதுகாப்பு என்பவற்றின் கீழ் பரிசீலிக்கப்படும். நீதிமன்ற வழிமுறை. ஷேக் ஹசீனா அவருடைய பாதுகாப்பு உரிமைகளை சரியாக பாதுகாக்க நீதிமன்றத்தை அணுகக்கூடியவராக இருக்கின்றார். இந்தியாவில் தஞ்சம் அடைந்துள்ள அவர் இந்திய சட்டப்படி தனது பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும்.
இந்திய அரசு வங்கதேச அரசின் கோரிக்கைக்கு எதிராகவும் 2013ஆம் ஆண்டு ஒப்பந்தத்தை முன்னிட்டு நாட்டில் உள்ள ஷேக் ஹசீனாவை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை எடுக்கலாம். இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான அரசியல் உறவுகளும் இந்த மோதலின் தீர்வில் முக்கியமானவை. சட்டவிரோத நடவடிக்கைகள், அரசியல் பிரச்சினைகள் மற்றும் கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம் இந்த கோரிக்கையின் வழியை நிலைத்துவிடக்கூடிய முக்கிய அம்சமாகும். இதன் மூலம் இந்தியா இந்த கோரிக்கையை நிராகரிக்க முடியும் என்று நினைக்கப்படுகிறது. ஆனால் அது இந்த பிரச்சினையை நேரடியாக நீதிமன்றம் அல்லது சமரச வழியிலேயே தீர்க்க வேண்டும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.